இந்த நன்றியுள்ள இருதயம் இருந்தால் போதும், கர்த்தர் ஒரு நாளும் நம்மளை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. இந்த நன்றியுள்ள இருதயம் இருந்தாலே ஒரு மனுஷன் பரிசுத்தமாக வாழ்வான். இந்த நன்றியுள்ள இருதயம் இருந்தாலே ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயந்து வாழ்வான். இந்த நன்றியுள்ள இருதயம் இருந்தாலே ஒரு மனுஷன் கர்த்தரையே நம்பி வாழ்ந்திருப்பான். இந்த மூணு காரியம் இருந்தால் போதும், அந்த மனுஷனுடைய வாழ்க்கை நிச்சயமாக செழிக்கும். நான் வாழ்ந்திருக்கணும் அப்படின்றதுக்காக, என் வாழ்க்கையில் இருக்கிற சாபங்கள் முறிக்கப்படணுன்றதுக்காக தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தவர். என் பாவங்களை மன்னிக்கிறதற்காக பாவம் செய்யாத, பாவம் காணப்படாத அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தை அந்த கல்வாரி சிலுவையில் எனக்காய் சிந்தினவர். நான் அவருக்கு நன்றியுள்ள ஒரு மனுஷனாய், நன்றியுள்ள மனுஷியாய் நான் வாழ்வேன். யாராலும் செய்ய முடியாததை அவர் எனக்கு செய்திருக்கிறார். யாரும் கொடுக்க முடியாத ஒரு மீட்பை, யாரும் கொடுக்க முடியாத ஒரு விடுதலையை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறார். எனவே அவருக்கு நான் நன்றியுள்ளவனாய் நன்றியுள்ளவனாய் இருப்பேன்னு சொல்லி அது இருந்தால் போதும், நிச்சயமாக நம்ம வாழ்க்கை செழித்திருக்கும். அல்லேலூயா.